ஸ்டார்ட் பண்ணிட்டோமோ?
ஓகே, நாங்கள் பார்த்தீங்கன்னா கேமுக்கு ரெடி ஆயிட்டோம். இன்னைக்கான கேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வைஷுமா வந்துட்டு அச்சோ இன்ட்ரடியூஸே பண்ணல. சரி, சொல்லு ஊற்றக்கூடாது மட்டும். Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் டைம் வைஷுமாக்கு இன்னைக்கு என்ன ப்ளே டைம் கொடுத்துருக்கேன் அதுதான் வீடியோவில் பார்க்க போறீங்க. என்ன பாப்பா முட்டி போட்டுட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? அவள் வந்து கொஞ்ச நேரம் ரொம்ப நேரம் முட்டி போடல, சமணங்கால் போட்டு உக்காந்துட்டா. வீடியோ கேமராமேன் வரதுக்குள்ளே கால் வலி வந்துருச்சு. அதனால் வந்தீங்கன்னா முட்டி போட்டிருக்காங்க, கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகே வைஷுமா, நான் சொல்கிறேன் அதே மாதிரி பண்ணணும், ஓகேவா? க்ரீன் கலர் பவுலில் க்ரீன் கலர் பால் போடணும், எல்லோ கலர் பவுலில் எல்லோ கலர் பால் போடணும், ஓகேவா? பவுலில் பால் போடணும். பார்த்து போடு, பாரு எங்கே இருக்கு பவுல், எங்கே இருக்கு? அம் அம் பண்ணிக்கோங்க. அம் அம், இங்கே பாரு. அம் அம் சொல்லு வரும்போது அம் சொல்லு வருது, சொன்னா கூட பண்றது இல்ல. ஓகே, எல்லா கலர் பால் எல்லா கலர் பவுல்ல போடு. சொன்ன பேச்சே கேட்டினா வைஷுமாக்கு வந்து நான் சாக்லேட் கொடுப்பேன். டைரி மில்க் சாக்லேட் வேணுமா? சரி, எடுத்து போடு, எடுத்து போடுங்க. குட் கேர்ள், குட் கேர்ள் சொல்றேன், அம்மா கிளாப் பண்றேன். பவுல் எடுக்க கூடாது. ஓகே, கேம் புரியலையா உனக்கு? தெரியும் தானே? எல்லோ கலர் பால் எடுத்து, எல்லோ கலர் பால் எடுத்து டைடியா பட்டு கீழே பிடிச்சிக்க. Wow, super super. Okay, ஜொல்லு திருக்கலாம். இப்போ கிரீன் கலர் பால். வாவ், சரி, வாவ், சூப்பரா பட்டு. Very good, very good, very good. பார்த்தீங்கன்னா வைஷுமாக்கு வந்து முன்ன விட கையில் எல்லாத்துலேயுமே டைட்னஸ் வந்து குறைஞ்சிருக்கு. இதுக்காக வந்து நான் ரொம்பவுமே எஃபர்ட் போட்டேன். என்ன மாதிரி எஃபர்ட் பார்த்தீங்கன்னா, வளர்த்தங்க. அந்த கை கொடுங்க, அந்த கை கொடுங்க, அந்த கை கொடுங்க. நம்ம வீடியோக்கு உன்ன மாதிரி அக்கா தம்பி எல்லாரும் பார்ப்பாங்கல்ல, ஆண்டி பார்த்துட்டு வைஷுமா டைட்னஸ் குறைஞ்சது, அதே மாதிரி நாங்களும் ட்ரை பண்ணலாம் அப்படி ட்ரை பண்ணுவாங்க, ஓகேவா? ஓகே.
நான் வந்து ஆல்ரெடி வீடியோலேயே சொல்லியிருப்பேன். நான் என்ன ட்ரை பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இருங்க பாப்பா படுக்க வச்சுக்கிறேன். அப்பாடா, எல்லாமே வந்து எடுத்ததும் ஒரே நாளில் சரியாகும் சொல்லவே முடியாது. ஓகே, பாப்பா வந்து இப்படி படுக்க வச்சுக்குவேன். படுக்க வச்சுட்டு அவ கையை வந்து அப்பில் கொடுக்கறது. அவள் இப்போ இன்ட்ரெஸ்டாக பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை ஓப்பன் க்ளோஸ் பண்ணுறது, இதை ஓப்பன் க்ளோஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் இந்த கம்பியை பிடிச்சி இழுக்கிறது. இது ரெண்டு ஆக்டிவிட்டியும் வந்து வைஷ்மா கை தூக்கி தூக்கி பண்ணுறதுனால நல்லாவே வந்து ரிலாக்ஸ் ஆகிருக்கு. எப்படிமா ஓப்பன் க்ளோஸ் பண்ணுடா பட்டோம், க்ளோஸ் பண்ணுங்க. Close the window, close the window, close the window.
It's not a game, it's a rage thing.
இந்த கை வந்துட்டு இப்படி ஸ்ட்ரைட்டா ஹெல்ப்புக்கு வந்து நம்மளுக்கு எல்லா நேரத்துலையுமே ஆள் இருக்க மாட்டாங்க இல்லையா, அதனால வந்துட்டு ஒரு ஒரு கையா இப்படி ஸ்ட்ரைட் பண்ணி விடுவேன். இதை ஸ்ட்ரைட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கழுத்து நல்லா நிமிர ட்ரை பண்ணுறா. வைஷ்மாக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், இந்த இடம் வந்துட்டு ரொம்பவுமே அதாவது இப்படி இருக்க வேண்டியது இப்படி ஆன மாதிரி இருக்கு. இதுக்கு வந்து ஃபிசியோதெரப்பி கண்டினியூவாக பண்ணணும். ஓகே, கூடிய சீக்கிரத்தில் நான் வந்து இங்கே ஃபிசியோதெரப்பி ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதுவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சொன்ன ஒரு இடத்துல தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். எந்த இடம் எப்போ போகிறேன்றதை கண்டிப்பாக உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, பட்டுக்குட்டிக்கு இப்படி நீட்டியாச்சா? இப்போ வந்து அவளே கையை எடுத்துக்குவா. எடுத்துக்கோங்க. கையில் மிதக்கும் கனவாணி, கை கால் முளைச்ச காற்றாணி, கையில் ஏந்தியும் கணக்கவில்லையே, நிறைய யார் செய்த சிலையோ. வாய் எனி டைம். ஓகே, ரெண்டு கையும் இப்படிதான், ஒரு கை மாத்தி ஒரு கை நீட்டி நீட்டி இந்த பொசிஷன்ல படுக்க வச்சு நீட்டி வைக்கிறேன். அப்படி நீட்ட வைக்கிறதுனால இப்போ வந்து வைஷ்மாக்கு கையில ரிலாக்ஸேஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. கை தூக்குங்க, கை தூக்குங்க. அப்ப ரெண்டு கையா தூக்கும் போது அதுக்கு அச்சோ, இப்பதான் நான் சொன்னேன் வைஷ்மா குட் கேர்லா இருக்கான், இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் ஆயிருக்குன்னு சொன்னேன். அதுக்குள்ள நீங்க பாத்தீங்களா இப்படி எல்லாம் பண்றீங்க. இன்னைக்கு வந்து வைஷ்மாக்கு நான் இந்த ஆக்டிவிட்டி தான் கொடுக்குறேன். அவளுக்கு வந்து தெரியுது தெரியல அப்படின்றத தாண்டி நான் ஆக்டிவிட்டி கொடுக்குறேன். அவளுக்கான ப்ளே டைம் வந்து கொடுக்குறேன், அவ்வளோதான். மற்றபடி அவ பண்றாளா பண்ணலையா, தூக்கி போடுறாளா, என்ன வேணாலும் பண்ணட்டும், அவளுக்கான டைம். ஆமாண்டா தங்கம். கையில் மிதக்கும் கனவாணி, கை கால் முளைச்ச காற்றாணி, கையில் ஏந்தியும் கணக்கவில்லையே. பயந்துட்டியா? சரி சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். வைஷ்மாக்கு இன்னைக்கு நான் கொடுத்த ஆக்டிவிட்டி இதுதான். வைஷ்மா கை ரிலாக்ஸாக தான் இருக்குது. அவளே தான் கையை இழுத்து இழுத்து பிடிச்சிக்கிட்டு டைட் பண்ணிக்கிறா. ஓகே, பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நாளைக்கு வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய் பாய். அம்மா கால் வலிக்குடா பட்டும். அச்சோ.